Guru Vakraha Sanjara Palangal எதிர்வரக்கூடிய ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் நான்கு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரையிலான குரு வக்ரக சஞ்சார பலன்கள். இன்றைய காணொளியில் நாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசியை சார்ந்த அன்பர்களுக்கு இந்த குருவின் வக்ரக சஞ்சாரம், யோகாதிபதியாகப்பட்ட குரு பகவானின் வக்ரக சஞ்சாரம் எந்த மாதிரியான சுபயோக பலன்களை வழங்க இருக்கின்றது அப்படிங்கிறத பற்றி மிக தெளிவாக சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ளலாம். நான் உங்கள் ஜோதிட ஸ்ரீ வர்ஷன். நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தங்களுடைய கருத்துக்களை இந்த கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி, ஸ்திர நெருப்பு தத்துவ ராசி. ஸோ சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த சனி பகவானின் தாக்கம் கொஞ்சம் மிகப்பெரிய மந்தத்தை ஏற்படுத்தியிருக்கும். இது வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரி, குறிப்பாக இந்த கணவன் மனைவி உறவு நிலை சார்ந்த விஷயங்களோ அல்லது இந்த கூட்டு தொழில் சார்ந்த விஷயங்களோ அல்லது தன்னுடைய சுய முயற்சி சார்ந்த விஷயங்களோ, இது எல்லாத்துலேயுமே மிகப்பெரிய தொய்வை ஏற்படுத்தியிருக்கும். எல்லாத்துலேயுமே காரிய தடைகள், காரிய தடைகள், காரிய தடைகள். கணவன் மனைவி ஒரு ஒருத்தர் ஒருத்தர் சரியாக புரிஞ்சிக்க மாட்டாங்க. அவர்களுடைய கருத்துக்கும் உங்களுடைய கருத்துக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கும். இந்த கருத்து வேறுபாடு சார்ந்த நிலைகளால் பிரிவு நிலை கூட போயிடக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கியிருக்கும். ரெண்டாவது, உங்களுடைய கூட்டு தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அவங்களுக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த புரிதல்கள் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதே சமயம் அந்த பொருளாதார விஷயங்களில் ஒரு சரியான திட்டமிடுதல் இல்லாமல் சில சீன் வீண் விரயங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை இது உருவாக்கியிருக்கும். இதனால் உங்களுக்கு ஏகப்பட்ட கருத்து வேறுபாடுகள் தொழில்முறை கூட்டாளிகள் வழியிலிருந்து வந்திருக்கும் அப்படிங்கிறத கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. ஸோ இதற்கெல்லாம் ஒரு சரியான மாற்றத்தை தரக்கூடிய ஒரு நேரமாக அமைகிறது. சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த குருவின் வக்ரக சஞ்சாரம் ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்து ஒரு அற்புதமான நல்ல மாற்றங்களை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கிறது. இந்த தொழில் விருத்தி அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக அமையும். இது வரைக்கும் இருந்து வந்தால் அந்த தொழில் ரீதியான முடக்கங்கள் எல்லாமே நீங்கும். ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு இருந்த தொய்வுகள் எல்லாம் நீங்கும். சரியான திட்டமிடுதல்கள் எதுவுமே செய்யலை, முரண்பட்ட விஷயங்களையே நாம் முன்னெடுக்கிறோம். ஒரு பொறுப்பற்ற தன்மையில் இந்த தொழிலை நிர்வகிக்க முடியல, மற்றவர்களோட கருத்து வேறுபாடு சார்ந்த விஷயத்தையே கையாள வேண்டியது, சரியான வேலையாட்களுடைய ஒத்துழைப்பும் எனக்கு கிடைக்கல, எந்த விஷயத்தை எப்படி பண்ணுனா அதில் வெற்றி அடையலாம் அப்படிங்கிறதுலையும் ஏகப்பட்ட குழப்பம் எனக்கு. இந்த தொழில் சார்ந்த நிலைகளில் என்னால் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்கவே முடியல அப்படிங்கிற ஒரு ஏக்கத்திற்கெல்லாம் சரியான தீர்வு இந்த குருவின் வக்கர சஞ்சாரம் உங்களுக்கு மாற்றத்தை தரும். தொழிலில் அபிவிருத்திங்கிறது இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு தன்மையில் ரொம்ப அற்புதமாக இருக்கும். குறிப்பாக இந்த வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடிய அந்த பொருளாதார வெற்றி, ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில்களில் அபரிவிதமான வளர்ச்சி, அந்த சிக்கல்கள் எல்லாத்தையும் நீக்கி, பொருளாதார சிக்கல்கள் எல்லாத்தையுமே நீக்கி உங்கள் தொழிலை நீங்கள் திறம்பட நடத்துவதற்கான அத்தனை வாய்ப்பையும் இந்த காலகட்டத்தில் குரு பகவான் உங்களுக்கு தருகிறார். ஸோ மனதிலிருந்து வந்த குழப்பங்கள் எல்லாமே நீங்கிரும். உங்களுடைய தொழில் திறமையை நீங்கள் மிகப்பெரிய அளவில் அதிகரித்துக் கொள்வதற்குண்டான சந்தர்ப்பத்தை இது உருவாக்கும். பொதுவெளியில் அரசு துறை சார்ந்த நிலைகள்லேயோ இல்லை அரசு ஆதாயத்தையோ அரசு உதவியோ அரசு மானியத்தையோ நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறீங்க அப்படின்னா இதற்கு சரியான நேரம் இது. இந்த காலகட்டத்தில் அந்த அரசு உதவி எல்லாம் முழுமையாக உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். சரி, ரொம்ப மனசில் ஏகப்பட்ட கவலைகள் இருந்தது, மன அழுத்தத்தில் இருந்தேன், அதுக்கெல்லாம் இப்போ தான் ஒரு சரியான தீர்வு கிடைக்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன் அப்படின்னீங்கன்னா அது உண்மையிலேயே இந்த காலகட்டத்தில் நடைமுறைக்கு வர ஆரம்பிக்கும். ஏன்னா குரு பகவான் வந்து உங்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பை தருகிறார். வக்கர சஞ்சார நிலையிலேருந்து உங்களுக்கு வரக்கூடிய அந்த மாற்றங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பேச்சில் ஒரு உறுதித்தன்மை வெளிப்படும், வருமானத்தில் ஒரு ஸ்திரத்தன்மை இருக்கும், பொருளாதார ரீதியான திட்டமிடுதலில் ஒரு மிக சிறப்பான நடவடிக்கைகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுக்கும். குடும்ப உறுப்பினரோட ரொம்ப ஒத்துழைப்போடு நீங்கள் செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்பை தரும். அல்லது உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய உங்களுடைய வேலையாட்கள், பணியாட்கள், தொழிலாளர்கள் இவர்களுடைய முழுமையான ஒத்துழைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பன்மடங்கு அதிகரிக்கும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. இதுவரை இருந்து வந்த அந்த சிக்கல்கள், தொழில் ரீதியான ஒத்துழைப்பற்ற நிலை, அந்த மாற்றங்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இந்த காலகட்டத்தில் வந்து சேர ஆரம்பிக்கும். அந்த தொழில் தான் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவில் வலிமை பெறும். ஒரு புதிய தொழில் செய்கிறேன், ரொம்ப காலமாக இதில் வந்து எந்த விதமான மாற்றத்தையும் நான் சந்திக்க முடியல, முன்னேற்றத்தையும் பார்க்க முடியல, வருமானமும் இல்லை, ஏதோ கடமை செய்கிறேன் அப்படிங்கிற ஒரு நிலையில் இருந்தவங்களுக்கு, சிம்மராசி சேர்ந்தவர்களுக்கு இந்த தொழிலில் இந்த காலகட்டம் அபரிவிதமான வளர்ச்சி கொடுக்க ஆரம்பிச்சிடும். இதில் எந்த அளவுக்கு ஒரு மாற்றங்கள் நாம் சந்திப்போமா அப்படிங்கிறது எனக்கு ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை அது தரும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை நிலை. ஸோ இதை வந்து நீங்கள் ஒரு நல்ல வாய்ப்பாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். குறிப்பாக சிம்மராசி சேர்ந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய தகப்பனாரோடும் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வரலாம். அதையெல்லாம் கொஞ்சம் தவிர்த்து கொள்வதற்கு என்ன வழின்னு பாருங்கள். பெற்றோருடைய ஆரோக்கியத்திலையும் அவர்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றுவதிலும் கொஞ்சம் அதிக அக்கறையோடு செயல்படுங்க. தகப்பனார் வழியிலேருந்து வரக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்லாயிருக்கும். உங்களுடைய தொழிலை வந்து ஒரு பன்மடங்கு உயர்த்தி கொள்வதற்கான அந்த பொருளாதார உதவியோ அல்லது பிஸ்னஸ் ரீதியான ஒரு ஐடியாவோ உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மையில்லை. அரசு வேலையை எதிர்பார்த்து காத்திருக்கிறேன் அப்படின்னா சிம்மராசி சேர்ந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த வேலை நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை நிலை. ஸோ உங்களோட குலதெய்வத்தை மட்டும் வேலையை வழிபாடு செய்யுங்க, அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை நிச்சயமாக தரும். குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குடும்பஸ்தானத்தை வசீகரிக்கிறார், இரண்டாம் இடத்தை வசீகரிக்கிறார். இது வந்து தன்னிறைவான வருமானம், தடைப்பட்ட வருமானம், பொருளாதார ரீதியான வளர்ச்சி, எதிர்பாராத பண வரவு, எதிர்பாராத தனச்சேர்க்கை, பொருளாதார சேர்க்கை, இதெல்லாம் இந்த காலத்தில் அற்புதமாக கொடுப்பார்.
நீங்கள் எதிர்பார்த்தே க நினச்சி நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க. வங்கி கடன் எனக்கு கிடைக்குமா, அந்த லோன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் எனக்கு வந்து சேருமா, இது வந்து தொழிலில் நான் முதலீடு செய்ய முடியுமா அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் அதற்கான பாசிட்டிவான விஷயங்கள் நடைமுறைக்கு வர ஆரம்பிக்கும். லோன் கேட்ட இடத்துலேருந்தெல்லாம் கிடைக்கும். பொருளாதார உதவி, நண்பர்களுடைய ஆதரவு, உங்களுடைய வாழ்க்கை துணை வழியிலிருந்து வரக்கூடிய அந்த உதவி சார்ந்த விஷயங்கள், வருமானம் சார்ந்த விஷயங்கள், நிதி நிர்வாகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை முன்னெடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் அமையும். உங்களுடைய பேச்சுத்திறன் பன்மடங்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக இது அமைகிறது. ஸோ இந்த காலகட்டத்தில் எக்காரணத்தை கொண்டு உங்கள் வாழ்க்கையிலிருந்து வந்த பொருளாதார சிக்கல் அத்தனையிலேருந்து மீண்டு ஒரு தன்னிறைவான யோக வாழ்வை நீங்கள் நிச்சயமாக பெறுவீங்க. புதுசாக இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, சொத்து சுகம் வாங்குறது, அந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகள் எல்லாமே நிச்சயமாக வந்து சேருது. இதெல்லாம் சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத இங்கே கவனிக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான விஷயமாக இருக்கிறது. மேலும் உங்களுடைய வார்த்தை பிரயோகங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருங்க. ஒரு பெரிய பிஸ்னஸ் மீட்டிங் போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து உங்களுடைய வார்த்தைகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கோபத்தோட எந்த ஒரு வார்த்தையும் பிரயோகிக்க வேண்டாம். இது வந்து உங்களுக்கு எதிர்பதமான பலனை தந்துடும். ஏன்னா குருவின் வக்கர சஞ்சாரம் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் இடத்துல வாக்குஸ்தானத்தில் விழுகிறார். ஸோ இந்த இடத்துல கோபமாக ஏதாவது ஒரு விஷயத்தை பேசுகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை தரும். அதே சமயம் எக்காரணத்தை கொண்டு மற்றவர்களோட பேசும்பொழுது நல்ல வார்த்தைகளை மட்டும் பயன்படுத்துங்க. எக்காரணத்தை கொண்டு நெகட்டிவான வேர்ட்ஸை வந்து பயன்படுத்தவே வேண்டாம். இது வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்திடும். அதனால் ஆசீர்வாதமான ஒரு வார்த்தைகளையும் அன்பு பாராட்டக்கூடிய ஒரு வார்த்தைகளையும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் பயன்படுத்துங்க. குறிப்பாக உங்களுடைய வாழ்க்கை துணையோட இந்த விஷயங்களை கடைபிடிங்க. உங்கள் குடும்ப உறுப்பினர்கள், உங்களுடைய குழந்தைகள், இவர்கள்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அன்பு பாராட்டுதல் நீங்கள் இந்த காலகட்டத்தில் வெளிப்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு ஆட்படுவீங்க அப்படிங்கிறதை நம்ம அழுத்தம் அழுத்தமாக பதிவு செய்கிறோம். ஸோ தொழில் மேன்மை சார்ந்த விஷயங்களுக்கு உங்களுடைய இனிமையான பேச்சுத்திறன் தான் அடிப்படை காரணமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் அறிவுறுத்துகிறோம். பொருளாதார சிக்கல்கள் நூறு சதவீதம் நீங்கும். கடன் சார்ந்த பிரச்சனையிலேருந்து தப்பிச்சு வெளியே வந்துடலாம். அந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை இந்த குருவின் வக்கர சஞ்சாரம் உங்களுக்கு வழங்குகிறது. தனது சமசப்த பார்வையால் குரு பகவான் தங்களுடைய சுகஸ்தானத்தை வசிக்கிறார். இதுதான் மிகப்பெரிய நன்மை தரக்கூடிய ஒரு நிலை. உங்களுக்கு சுகபோகமான யோக வாழ்வு வக்ர சஞ்சார நிலையிலிருந்து அற்புதமாகவே நடைமுறைக்கு வர ஆரம்பிக்கும். குறிப்பாக பெற்ற தாய் வழியிலிருந்து நல்ல யோகத்தை நீங்கள் பெறுவீர்கள். மாற்று மூலஸ்தான யோகம் என்ற ஒரு சுபயோகமான பலன்களை குருவின் சஞ்சார வக்ரக சஞ்சார நிலையிலிருந்து சிம்மராசி நேயர்கள் அனைவருமே பெறுகிறீர்கள். புதுசாக இடம் வாங்கிறது, வீடு வாங்கிறது, புதுசாக சொத்து வாங்கிறது, புது கார் வாங்கிறது, புதுசாக நகை நட்டு வாங்கிறது, புதுசாக ஆடை ஆபரணமெல்லாம் வாங்கிறது, மேலும் புதியமான ஒரு விஷயங்களை முன்னெடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் இருக்கும். புதுசாக ஒரு தொழில் தொடங்குனா கூட அது கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நடைமுறைக்கு வந்துடும். இந்த சிம்மராசியை சேர்ந்த பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய நன்மைகள்லாம் வந்து சேரும். குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய திருமண யோக வாழ்வு அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக அமையும்.
இதுவரைக்கும் திருமணமாகாமல் தடைகளை சந்தித்து கொண்டிருந்த சிம்மராசி நேயர்களுக்கு இந்த குருவின் சஞ்சார நிலை ஒரு அற்புதமான மாற்றங்களை தரும். நூறு சதவீத வெற்றிகரமான யோக வாழ்வை பெறுவதற்கு, அந்த இல்லற வாழ்க்கையை வெற்றிகரமாக அமைத்துக் கொள்வதற்கான சந்தர்ப்பத்தை உருவாக்கும். சமுதாயத்தை சேர்ந்த பெரிய மனிதர்களே இந்த மாதிரியான ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு வழங்குவாங்க அப்படிங்கிறதையும் நம்ம இந்த நேரத்தில் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்கிறோம். திடீர் திருமண யோகம்தான் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை இந்த காலகட்டத்தில் வழங்குது அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாகவே நம்ம உங்களுக்கு பதிவு செய்கிறோம். ஸோ வரக்கூடிய வாய்ப்பை மிக சரியாக பயன்படுத்தி நலம் பெறுங்கள். அதே சமயம் உங்களுடைய தாயார் வழியிலிருந்து வரக்கூடிய யோக பலன்களை முழுமையாக பெறுவதற்கு என்ன வழியோ அவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு கவனிப்பையும் முன்னெடுங்க. தேவையான ஒரு வஸ்திர தானம் சார்ந்த விஷயங்களையும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு வழங்கலாம். இது மிகப்பெரிய மாற்றங்களை உங்களுக்கு நிச்சயமாக வழங்கும். தனது ஒன்பதாம் பார்வையால் சத்ருஸ்தானத்தை வசீகரிக்கக்கூடிய குரு பகவான் சிம்மராசி நேயர்களுக்கு கடின உழைப்பின் வழியிலான வெற்றிகளை பன்மடங்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலம். ஒரு வேலையில் இருக்கிறேன், அந்த வேலையில் எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை, நான் பாட்டுக்கும் ஒரு உழைப்பை மட்டும் வெளிப்படுத்திகிட்டே இருக்கிறேன், எந்த பாராட்டுதலும் கிடைக்கல, அதுக்கான அங்கீகாரமும் கிடைக்கல, வருமானமும் இல்லை, வருமானத்து ரீதியான ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பாங்க, இடம் மாறுதல் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தெல்லாம் நான் எதிர்பார்த்துருக்கிறேன், ஆனால் ஒன்றுமே நடைமுறைக்கு வரல அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இந்த காலகட்டத்தில் நீங்கும். உங்களோட கடின உழைப்பிற்கான முழுமையான அங்கீகாரத்தை கொடுப்பாங்க. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உங்களுடைய தகுதி திறமையெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மேலதிகாரிகள் புரிந்து கொள்வார்கள். ஒரு ப்ரைவேட் செக்டாரில் நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிற பட்சத்தில் அதில் ஒரு நல்ல மாற்றங்கள் நீங்கள் நிச்சயமாக சந்திக்க முடியும். வெளிநாடுகளில் சென்று பணியாற்றுவதற்கான ஒரு வாய்ப்பையும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வோடு உங்களுக்கு அது வழங்குகிறது அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை நிலை. ஸோ கடின உழைப்பிற்கான முழுமையான வெற்றியை நீங்கள் பெறுவீர்கள். உங்களுடைய சுய முயற்சி சார்ந்த விஷயங்களில் அற்புதமான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு காலமாகவும் இது அமைகிறது. கடன் சார்ந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வர்றதுக்கான பொருளாதார உதவிகள்லாம் வந்து சேருகிறது. புதுசாக ஏதாவது கடன் கேட்குறீங்க அப்படிங்கிற வங்கி சம்மந்தப்பட்ட நிலைகளில் வாங்குறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு தொழிலில் மிகப்பெரிய மாற்றங்களை விருத்தியும் தரும் அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்கிறோம். பொது வெளியில் எக்காரணத்தை கொண்டு உங்களுடைய கருத்துக்களை வெளிப்படையாக சொல்ல வேண்டாம். இது ஒன்றை மட்டும் சரியாக கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்க. அரசியலில் மிகப்பெரிய மாற்றங்களை, அரசு பதவி, அரசியல் ரீதியான வெற்றி, அரசியல் ரீதியான பதவி உயர்வு போன்ற விஷயங்களெல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முழுமையாக சுவீகரிக்க முடியும். மேன்மை பொருந்திய பயணங்கள் வழியிலான நன்மைகளும் நிச்சயமாக உண்டு. ஆன்மீகத்தில் மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. கடவுளோட அனுகிரகம், குருமார்களுடைய ஆசீர்வாதம், சித்தர் புருஷர்களுடைய ஆசீர்வாதமும் பரிபூர்ணமாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பல புண்ணிய திருத்தலங்களுக்கு சென்று வருவதற்கான ஒரு வாய்ப்பும் நிச்சயமாக உங்களுக்கு உண்டு. தங்களுடைய சுய ஜாதகத்தில் சிம்மராசி வலிமை பெற்று நடைமுறையில் இருக்கக்கூடிய தசாபுத்திகள் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சுன்னா இந்த பலன்கள் யாவுமே உங்களுக்கு நூறு சதவீதம் பொருந்தி வரும் அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்கிறோம். வாழ்த்துக்கள். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.